சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அமாவாசை அசைவ படையல் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அமாவாசை திதியின் பொழுது அதி உக்கிரமான காவல் தெய்வத்திற்கோ அல்லது உக்கிரமான நமது குலதெய்வத்திற்கோ அசைவ படையல் இட்டு வழிபாடு செய்வதால் அந்த தெய்வத்தினுடைய ஆற்றல் அதிர்வலைகள் மேம்படும், அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இயற்கையாகவே அமாவாசை திதியின் பொழுது ஏற்படுகின்ற அதிர்வலைகளோடு நாம் அசைவ படையல் இடுகின்ற அந்த காவல் தெய்வத்தினுடைய அதிர்வலைகளும் இணைந்து விட்டால் நாம் கேட்ட வரங்கள் கேட்டபடியே நமக்கு கிடைக்கும் என்று நம்பப்பட்டு வருகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு அமாவாசை திதியின் பொழுது அசைவ படையல் ஏற்கின்ற அந்த குறிப்பிட்ட காவல் தெய்வத்திற்கோ அல்லது அசைவ படையல் ஏற்கின்ற நமது குலதெய்வத்திற்கோ அசைவ படையலை தொடர்ந்து இட்டு மனதார வழிபாடு செய்து வருவதால் அமாவாசை திதியில் நமது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் இணைந்து கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு அமாவாசை திதியின் பொழுது படையல் இட்டு வழிபாடு செய்த பிறகு அடியார்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக காவல் தெய்வத்தினிடம் நமது குறைகளும் துன்பங்களும் துயரங்களும் தீர வேண்டி அமாவாசை திதியின் பொழுது படையலிட்டு வழிபாடு செய்வதால் அந்த குறைகளும் துன்பங்களும் துயரங்களும் தீரக்கூடிய வழியானது நமக்கு பிறக்கும் அந்த காவல் தெய்வத்தினுடைய அருளால் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இன்னும் ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எவ்வாறு அமாவாசை திதியின் பொழுது அந்த குறிப்பிட்ட காவல் தெய்வத்திற்கு அசைவ படையல் இட்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்று கேட்டால் அந்த குறிப்பிட்ட காவல் தெய்வமானது கள், சாராயம், சுருட்டு, பீடி போன்ற வஸ்துக்களை ஏற்கக்கூடிய தெய்வமாக இருந்தால் அதையும் அந்த காவல் தெய்வத்திற்கு படைத்து அசைவ படையல் இட்டு பழங்கள், பலகாரங்கள், தின்பண்டங்கள் போன்றவைகளும் இணைத்து படைத்து தூபம் தீபம் காண்பித்து மனதார வழிபாடு செய்தாலே போதுமானது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, முழுமையான மனதுடன் நாம் அந்த படையலை படைத்தால் அந்த தெய்வமானது கட்டாயம் அந்த படையலை ஏற்று நாம் வைக்கக்கூடிய குறைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தீர்க்கக்கூடிய வழியானதை வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தும் அந்த இறையருள் துணை செய்யும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.